சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது நல்லா சூப்பராக இருக்கும். இது கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த கத்திரிக்காய் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, இந்த டேஸ்டியான சுவையான கத்திரிக்காய் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Pan வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு கடுகு பொரியட்டும்.
ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் நறுக்கி போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. 7-8 பூண்டு நல்லா தட்டி வச்சு போட்டுக்கோங்க. இல்லை குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கோங்க. பூண்டோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் கத்திரிக்காய்க்கு. நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு தக்காளி பழுத்த தக்காளியாக போட்டுக்கோங்க. தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப தக்காளி வேண்டாம், ஒரே ஒரு தக்காளி போதும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க.
போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கிற கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காயும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து நாட்டு கத்திரிக்காய். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. அரை டீஸ்பூன் பெருமிளகாய் தூள் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் போடும்போது நல்லா கத்திரிக்காய் மணமாக வாசனையாக இருக்கும். இல்லைனாலும் பரவாயில்லை. நல்லா கத்திரிக்காவை வதக்கி விட்டுக்கோங்க.
இந்த கத்திரிக்காய் ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். கத்திரிக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க.
கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கோங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்றாதீங்க. குழஞ்சிச்சின்னா கத்திரிக்காய் நல்லா இருக்காது. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே சிம்மில் அடுப்பை வச்சுட்டு மூடி விட்டுடலாம். 5 மினிட்ஸ்க்கு இடையில ஒரு தடவை நீங்கள் வந்து கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு வச்சிடலாம்.
5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
சூப்பராக நல்லா கத்திரிக்காய் வெந்திருக்குது. பார்க்கவே நல்லா இருக்குது. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஹை ஸ்பீடில் வச்சுக்கோங்க. ஹை ஸ்பீடில் வச்சுட்டு இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பு சிம்லேயே வச்சாவே உங்களுக்கு கத்திரிக்காய் நல்லா ஸ்மூத்தாக வெந்துடும். பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா கிளறி கொடுத்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. டேஸ்டியான சூப்பரான கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், லெமன் சாதத்துக்கெலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல பிரமாதமாக அருமையாக இருக்கும். கத்திரிக்காய் வேணான்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி கத்திரிக்காய் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.